தொடர்ந்து இப்பொழுது விருது வழங்கக்கூடிய நிகழ்வு. நம்முடைய கவிஞர் பிரியா கண்ணன் அவர்கள் மேடைக்கு வருகிறார். நம்முடைய எழுத்தாளர் சா தேவதாஸ் ஐயா அவர்கள் எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருதையும் எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய சிறப்பு பரிசையும் இந்த எழுத்தாளர்களுக்கு வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார். முதலில் எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய சிறப்பு பரிசு கணேசகுமாரன் அவர்கள் எழுதிய கோயம்பேடு என்கிற சிறுகதை நூலுக்கு இதோ வழங்கியிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய சாகித்ய அகாடமி விருதாளர் தேவதாஸ் ஐயா அவர்கள் கணேசகுமாரன் அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி சிறப்பு செய்கிறார். பலத்த கரவொலி கொடுத்து எழுத்தாளரை வாழ்த்துவோம். எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய சிறப்பு பரிசு கணேசகுமாரன் அவர்கள் எழுதிய கோயம்பேடு என்கிற சிறுகதை நூல் பெறுகிறது. பணமுடிப்பு வழங்குகிறார்கள். பணமுடிப்பு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. பத்து. எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய சிறப்பு பரிசாக விருதும் கணேசகுமாரன் அவர்களுடைய இல்லத்தினர் மேடைக்கு வந்து சிறப்பு செய்கிறார்கள். கரவொலி எழுப்பி நம்முடைய அன்பை தெரிவிப்போம். நாவலாசிரியர் தீன் அவர்கள் நிறைவாக பேசும்போது சொன்னாங்க, எஸ்ஏஆர் இலக்கிய சிறப்பு பரிசும் இலக்கிய விருதும் பெறக்கூடிய எழுத்தாளர்கள் தொடர்ந்து நல்ல இலக்கியங்களை கொடுக்க வேண்டும், கொடுப்பார்கள் என்று சொன்னார்கள். எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது பெறக்கூடிய நூல் நர்சிம் அவர்கள் எழுதிய கற்குளம் என்கிற சிறுகதை நூல். எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருது நர்சிம் அவர்களுக்கு வழங்கி சிறப்பு செய்கிறார் சாகித்ய அகாடமி விருதாளர் தேவதாஸ் அவர்கள். நல்ல கரவொலி கொடுத்து எழுத்தாளரை பாராட்டுவோம்.
எஸ்ஏஆர் நினைவு இலக்கிய விருதும் பணமுடிப்பும் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது நர்சிம் அவர்களுக்கு. அரேபிய எழுத்தாளர் எழுதிய அரேபியன் இரவுகளும் பகல்களும் என்கிற ஆங்கில நாவலை மொழிபெயர்த்து தமிழ் வாசிப்புலகத்தை திரும்பி பார்க்க வைத்தவர். அந்த நாவலுக்காக விகடன் விருதை வென்றவர். வங்க எழுத்தாளர் பவானி பட்டாச்சாரியா எழுதிய ஆங்கில நாவலை மொழிபெயர்த்ததற்காக சாகித்ய அகாடமி விருதை வென்றவர். தன் நிதானமான நிலையான செயல்பாட்டின் மூலம் நம் இதயங்களை வென்ற தேவதாஸ் ஐயா அவர்கள் இப்பொழுது இந்த எழுத்தாளர்களை வாழ்த்தி பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பெய்த மழை ஒரு ஆசீர்வாதமாக நமக்கு இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. நல்ல வழிகாட்டிகள் முன்னிலையில், பெரியவர்கள் முன்னிலையில், சக எழுத்தாளர்கள் முன்னிலையில் இந்த விருதை வழங்குவதும் உரையாடுவதும் பெரிய விஷயம் என்று நினைக்கிறேன். ஒரு நாலஞ்சு விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஒன்று, முதல் நிகழ்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக். அப்போ பெருந்தொற்று காலம், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அந்த ஒலிம்பிக் நடக்குது. பார்வையாளர்கள் இல்லாமல் போட்டியாளர்கள் மட்டுமே கலந்து கொண்ட ஒரு ஒலிம்பிக் நிகழ்ச்சி. இதையெல்லாம் விட ஒரு அரிய சம்பவம் அந்த வருடத்தில் நடந்தது. ஹை ஜம்ப் போட்டியில் கட்டாரை சேர்ந்த வீரரும் இத்தாலியை சேர்ந்த வீரரும் சம புள்ளிகளோடு இருக்காங்க. ரெண்டு புள்ளி மூணு ஏழு மீட்டர். ரெண்டு ரவுண்டுலேயும் ரெண்டு பேரும் ஒரே புள்ளிகள் சமமாக இருக்கிறாங்க. டை பிரேக்கர் போடணும். ஆனால் நடுவர் சொல்கிறாரு, இன்னொரு சந்தர்ப்பம் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் கலந்துக்கிட்டு யார் வின் பண்ணுறீங்களோ அவங்க பதக்கம், தங்கப்பதக்கம் வாங்கிட்டு போகலாங்கிறார். அப்போது இந்த இத்தாலி வீரருக்கு ஏற்கனவே முழங்காலில் பண்ண ஆப்ரேஷன்னால் ஒரு சிரமம் வந்துருச்சு, நான் பங்கேற்கலை, இதோடு நிறுத்திக்கிறேங்கிறார். ஆனாலும் கூடுதல் சந்தர்ப்பம் வழங்க நடுவர் தயாராக இருக்கிறார். அப்போ கட்டார் வீரர் சொல்கிறாரு, அவருடைய மனதில் என்ன பட்டதுன்னா, என்னை போலவே திறமையும் வீரமும் உள்ள இந்த இளைஞன் இத்தாலியிலேருந்து வந்திருக்கிறான், அவன் ஏமாந்து போக விரும்பவில்லைன்னா டை பிரேக்கரோடு நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னா அந்த விருதை இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்ளலாம்.
அது யாருக்கு வரும் அந்த மனம்? தான் மட்டும் வெல்ல வேண்டும், சாதனை புரிந்த நாயகன் என்று பெயர் பெற வேண்டும் என்பதுதான் விளையாட்டில் உலகத்தில் உள்ள ஒரு நியதி, ஒரு நடைமுறை. ஆனால் தான் மட்டும் வெல்வது பெரிய விஷயம் இல்லை, தனக்கு இணையான ஒரு வீரனும் அங்கு பெருமை பெற வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று விரும்பி அந்த விருதை இத்தாலி நாட்டுடன் அந்த வீரனுடன் பகிர்ந்து கொண்டார் அந்த கட்டார் வீரர். அது மட்டுமல்ல, இத்தாலி ஹை ஜம்பில் விருது வாங்கிறது அதே முதல் முறை. அதற்கும் இந்த கட்டார் வீரர் தான் மிக காரணமாக இருக்கிறார். இது ஒரு நிகழ்வு. வேற ஒரு நிகழ்வு, பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த ஒரு பெண் ஆன் மார்கன் அப்படிங்கிற ஒரு லேடிக்கு ஒரு ஆசை, உலக நாடுகளையெல்லாம் இலக்கியத்தின் மூலம் வாசித்திரணும்னு ஒரு ஆசை. உலக நாடுகள் நூற்றி தொண்ணூத்தாறு இருக்குது. நூற்றி தொண்ணூத்தாறு நாடுகளையும் இலக்கியத்தை தேடி பிடித்து ஒருத்தர் வாசித்து முடிக்கணும்னா அது முடியக்கூடிய காரியமா? இந்த கேள்வி தான் நமக்கு எழும். இன்னொன்று, வேறு வேறு நாடுகளை சேர்ந்த இலக்கியங்களை நம்ம சாதாரணமாக படிச்சிருப்போம். தீவிரமான வாசகர்களுக்கு அது சாத்தியம், வேறு வேறு நாடுகளை சேர்ந்த படிச்சிருப்போம். ஆனால் உலக நாடுகள் அத்தனைக்கும் ஒரு நாவல், ஒரு நூல், ஒரு பிரதியை படித்து விடணும்னு ஒரு திட்டம் இந்த ஆன் மார்கன்கிற லேடிக்கு. ஏன்னா அவங்க பிரிட்டிஷ்காரங்களுக்கு அந்த பிரிட்டிஷ் சார்ந்த ஒரு கண்ணோட்டம் தான் இருக்கும். ஆப்பிரிக்க நாட்டவங்களை பற்றி, அரபு நாட்டவங்களை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, தெரிஞ்சுக்கிறணுங்கிற அக்கறை கிடையாது. ஆனால் இந்த பெண்ணுக்கு அந்த ஆர்வம் இருந்ததுனால, அக்கறை இருந்ததுனால நூற்றி தொண்ணூத்தாறு நாடுகளை படித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு வருஷத்தில் உலகத்தை படித்தல் அப்படிங்கிற கொள்கையோட ஒரு அணுகுமுறையோடு ஆரம்பிக்கிறாங்க. இதில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னா, சில நாடுகளில் மொழிபெயர்ப்புகளே இல்லை, இவங்களுக்கு ஆங்கிலம் தவிர வேறு மொழி தெரியாது. சில நாடுகளில் அவங்களுடைய நூல்களுக்கு மொழிபெயர்ப்புகளே இல்லை, ஆங்கிலத்தில் கூட. இன்னும் சில நாடுகளில் அவங்க என்ன எழுதுனாங்க, அந்த நாட்டில் யார் பெரிய எழுத்தாளர் அல்லது முக்கிய எழுத்தாளருங்கிற விவரமே இல்லை. எல்லாத்தையும் விடுங்க, நமக்கு பக்கத்தில் இருக்கிற மியான்மரில் நல்ல எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த புத்தகங்கள் யாருக்கும் கிடைக்காது, வாங்க முடியாது மற்ற நாடுகளில் உள்ளவங்க. ஏன்னா அங்கே உள்ள இராணுவ அரசு தடை செய்யுது. இந்தியாவில் இருக்கிற நாமே வாங்க முடியாது, அமேசானில் கூட.
இதே மாதிரியான சர்வாதிகாரி நாடுகள் இருக்குது, அல்லது இதை முறையாக ஒழுங்குபடுத்தாத தேசங்கள் இருக்குது, அரசு நிர்வாகங்கள் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகள் பார்க்குறாங்க. அவங்களுக்கு பிடிச்ச அல்லது அவங்கள மனசை தொட்ட ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. நான் பார்த்த நாடுகளில் இன்னும் எழுபது நாடுகளில் மரண தண்டனை நீக்கப்படலை. ஏன் அமெரிக்காவில் கூட மரண தண்டனை இருக்குது. அதே மாதிரி தன்பால் காமம் வந்து இன்னும் சில நாடுகளில், ஏன் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இன்னும் தடை செய்திருக்காங்க. இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் உலக இலக்கியம் படிக்கிறேன் அப்படின்னு அவங்க தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க. அப்போது இலக்கியம் வாசித்தல், அதற்கு அடுத்த கட்டமாக இலக்கியத்தை வாழ்தல் என்ற விஷயத்தையும் அவங்க அதில் முன்வைக்கிறாங்க. இதிலிருந்து இன்னொரு விஷயத்துக்கு நம்ம போகிறோம். அவங்க சொல்கிறாங்க முடிவாக, உலகை பரிசீலிக்க தொடங்குகையில் உலகை பரிசீலிக்க தொடங்குகையில் நம்முடைய உலகம் எப்படி தவறானது, எப்படி சிறியது என்பதை உணர்ந்து கொண்டேன் அப்படி. மூணாவது ஒரு விஷயம், இலங்கையை சேர்ந்த தர்மகுலசிங்கம்னு ஒரு எழுத்தாளர், அவர் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளர். அங்கே தீவிர அரசியல் நடவடிக்கை தொடங்கும் முன்னரே டென்மார்க்குக்கு இவர் புலம்பெயர்ந்து போனவர். டென்மார்க்கில் அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். டென்மார்க்கில் டேனிஷ் மொழி படித்த உடனே அவருக்கு தோணுது, டேனிஷ் மொழி நூல் ஒன்றை தமிழில் மொழிபெயர்க்கணும். அப்போ அவர் முடிவெடுத்து மொழிபெயர்த்த நூல் ஆண்டர்சன் அவருடைய தேவதை கதைகளை இவர் தேர்ந்தெடுத்து மொழிபெயர்த்து கொடுக்குறார். ஆண்டர்சன் சொல்கிறதே சரியில்லை, அதை இங்கிலீஷ்காரங்க செய்த தப்பு, அவர் பேர் டேனிஷ் மொழியில் அனசான் அப்படின்னு அவர் சொல்கிறார். கதை தலைப்பு மட்டும் இல்லை, கதையை உள்வாங்கி மொழிபெயர்க்கிறதுலையும் உள்ள விஷயங்களை எல்லாம் தர்மகுலசிங்கம் செய்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நான் செய்தது டேனிஷ் மொழி, டேனிஷ் நாடு டென்மார்க் எங்களுக்கு புகலிடம் கொடுத்தது, அதற்கு நன்றி கடன் மட்டுமல்ல, அது உணர்வுபூர்வமாக டேனிஷ் மொழியை உலகம் அறிய செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். தமிழ் அதை எந்த அளவு உள்வாங்கி செய்து உள்ளது என்பதை என்னுடைய மொழிபெயர்ப்பு காட்டும் என்று சொல்கிறார்.
பொதுவாக நம்ம ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போனால் ஒரு வேலை காரணமாக போகிறாரு, பிழைப்பு தேடி போகிறாரு. அந்த நாட்டுக்கு என்ன பெருமை? இவருக்கும் இவர் சார்ந்த நாட் நாட்டுக்கும் வேணால் பெருமை இருக்கலாம். டேனிஷ் நாட்டுக்கு, டென்மார்க்குக்கு என்ன பெருமை இருக்க முடியும்? அது உதவி செய்திருக்குது இவருக்கு. உதவி செய்த நாட்டுக்கு அந்த நாடு செய்த உதவியை விட ஒரு பெரிய பங்களிப்பை ஒரு எழுத்தாளன் செய்ய முடியும். எழுத்தாளனுடைய பங்கு என்ன என்பதை ரஷ்டி ஒரு கூட்டத்தில் சொன்னார். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னே ஒரு பெரிய அவர் பேசும்போது, அமெரிக்காவில் பேசும்போது ஒரு கொலையாளி அவர் மேலே பாஞ்சு பதினஞ்சு முறை கத்தியால் குத்துறான். அவரோ எழுபத்தி நாலு வயசு எழுத்தாளர். பதினஞ்சு முறை கத்தியால் குத்துறதுக்கு என்ன தேவை இருக்கும்? அவர் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தது பாதுகாப்பான சமூக வெளி அப்படிங்கிறத பற்றி அவர் பேசிக்கிட்டு இருக்கார். ஆனால் நடந்தது இவருக்கே பாதுகாப்பு அன்னைக்கு இல்லை. பத்து பதினஞ்சு வருஷங்களாக அவரை பின்தொடர்ந்த அந்த ஃபட்வா அன்னைக்கு நிறைவேறிடுச்சு. அப்போ கூட அவர் சொல்வார், ஐம்பது வருஷமாக எழுதிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட கத்தியோ துப்பாக்கிகளோ இல்லை, வார்த்தைகள் மட்டும் இருக்குது. வார்த்தைகளை தான் நான் கத்தி மாதிரி பயன்படுத்துகிறேன். நான் அவர் எழுதின அந்த அந்த நிகழ்ச்சி இதுக்கெல்லாம் பிறகு ஒரு புத்தகம் எழுத, அதுக்கு தலைப்பு நைஃப், கத்தி. என்கிட்ட கத்தி இல்லை, ஆனால் என்னுடைய வார்த்தை கத்தி போல் இருக்கும் அப்படிங்கிறார். இந்த முயற்சிகளுக்கெல்லாம் பிறகும் கூட தன்னுடைய பாதுகாப்பு பெரிய விஷயம் இல்லை, தன்னுடைய எழுத்து, எழுத்தாளனுடைய நடவடிக்கை இதுதான் முக்கியம். இதை அவர் அந்த நிமிஷமே சொல்லிட்டார். ஒரு சுவையான கதையோடு இதை நம்ம முடிக்கலாம். இது சாமர்செட் மாம் எழுதின ஒரு கதை, டிசம்பர் இளவரசி அப்படின்னு பேர். டிசம்பர் இளவரசின்னு ஏன் பேர் அப்படின்னா, இது வந்து சயாம் நாட்டு கதைன்னு அவர் சொல்கிறார். சயாம்னா இன்றைய தாய்லாந்து, தாய்லாந்தில் நடக்கிற ஒரு கதை. வாய்மொழி மரபுலேருந்து இவர் ஃபிக்ஷனாக மாற்றுறார். அதில் ஒரு மன்னனுக்கு ஒன்பது பெண் குழந்தைகள், ஒன்பது பேருக்கும் வரிசையாக ஜனவரியிலேருந்து ஆரம்பித்து டென்மார்க் வர பேர் வச்சுறார். அவருக்கு பிரியமான செல்லமான குழந்தை கடைசி குழந்தை செப்டம்பர் இளவரசி. அதுதான் கதைக்கான தலைப்பு.
ஒரு பிறந்த நாள் அப்போது ஒன்பது பேருக்கும் ஒன்பது இளவரசியருக்கும் பரிசு கொடுக்குறாரு. தங்க கூண்டில் இருக்கிற ஒரு கிளி, ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு தங்க கூண்டில் இருக்கிற கிளி. ஒன்பது பேரும் அந்த கிளியை வளர்த்து வராங்க. இந்த செப்டம்பர் இளவரசி வளர்த்து வர்ற கிளி மட்டும் அழகாக பாடக்கூடியது. ஆனால் கூண்டில் அடைச்சி வச்சிருக்கிறத அதனால் சகிக்க முடியாமல் இறந்து போயிடுது. அப்போ அந்த இளவரசி அந்த கிளியை அப்புறப்படுத்திட்டு ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம கொள்ளாமல் சதா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ மற்ற இளவரசியெல்லாம் தேத்தி பார்க்குறாங்க, முடியலை. திடீர்னு இன்னொரு பாடுற கிளி ஒன்று வந்து ஜன்னல் வழியாக வந்து பாடுது. அது இவளுக்கு பெரிய ஆறுதலாக இருக்குது. அது பாடி முடிச்சதும் போயிடுது. அப்போ தன்னுடைய சகோதரிகள்லாம் அவங்க சொல்கிறா, அவங்க சொல்கிறாங்க, அடுத்த முறை வரும்போது நீ கவனமாக கூண்டில் அடைச்சிரு, அப்போ தான் தினமும் உன்னோட பேசும் பாடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த முறை வருது கிளி, இவ கூண்டில் அடைச்சிட்றா. அப்போது அது சாப்பிடாம அடம் பண்ணுது. அப்போ இந்த எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் கூட அந்த கிளி சொல்லுது, நான் பாடாமல் இருந்தால் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற. ஏன்னா அடம் பண்ணுது, அது கூண்டில் அடைச்சி வச்சதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. அப்போது ஒரு நாள் சாப்பிடாமலே இருக்குது அந்த கிளி. இவ கூண்டை திறந்து பார்த்தா நலிஞ்சு ஆனால் உயிர்ப்போடு இருக்குது. அப்போ சொல்லுது, நீங்கள் பாட அனுமதிங்க, கூண்டில் அடைக்காமல் இருந்தால் போதும்னு சொல்லுது. இவளும் அதுக்கு சம்மதிக்கிறா. அதிலிருந்து நாள்தோறும் விதவிதமாக பாட ஆரம்பிக்குது. இந்த இளவரசி அழகாக பொலிவான ஒரு பெண்ணாக வளர்ந்து வர்றாங்க. ஆனால் மற்ற இளவரசியெல்லாம் வளர்க்குறாங்களே, அவங்க கிளிகளுக்கு தெரிஞ்சதெல்லாம் காட் சேவ் the king, இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த செப்டம்பர் இளவரசியோட கிளி மட்டும் பல நாடுகள் பல கலாச்சாரங்களை பார்த்துட்டு வந்து அதை பற்றிலாம் பாட்டாகவும் விஷயமாகவும் கதையாகவும் எடுத்து சொல்ல சொல்ல இந்த வ இளவரசியை பெரிய அழகியாக வளர்ந்து வருவாங்க. அவளை பக்கத்து நாட்டு, அதாவது கம்போடியா நாட்டு மன்னன் விரும்பி கல்யாணம் முடிச்சுக்கிடுவான். மற்ற எட்டு இளவரசரையும் யாரும் விரும்ப மாட்டாங்க. அவனுடைய மன்னனுடைய ஆலோசகர்களுக்கே அவன் கட்டி கொடுத்துருவான். இப்படி ஒரு கதை சாமர்செட் மாம் நாட்டுப்புற கதை மரபுலேருந்து எடுத்திருக்கிறார். சயாம் நாட்டில் நடக்கிறதா எழுதியிருக்கிறார்.
இப்போது எழுத்து, கதை இவங்கள ரோலெல்லாம் என்னென்னா இந்த கிளியினுடைய ரோல் மாதிரி. அவனுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது தான் அவனால் வசீகரமான விஷயங்களை, புதிய விஷயங்களை, சாரமான உயிர் சாரமான விஷயங்களை தர முடியும். அதுதான் விடுதலை உணர்வையும் தரும் என்று சொல்லி இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்தவங்களையெல்லாம் பாராட்டி விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே.
மிகச் சிறப்பான தலைமை உரையை வழங்கி சிறப்பித்த தேவதாஸ் ஐயா அவர்களுக்கு நன்றி. இலக்கியம் வாசிப்பது இலக்கியமாக வாழ்வது என்று மிகச்சிறப்பாக பேசிவிட்டு சென்ற ஐயா அவங்களுக்கு ரொம்ப நன்றி.